Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் 1 2 அதாங்க இப்போ கூட வாழன் பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்து அந்த ஐஸ் ஆஃப் அனிபஸ்ங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணி அவனுக்குள்ளே இருக்கிற பாஸ்ட்டை பார்க்குறாரு. அப்படி பாஸ்ட்டை பார்த்துட்டு ஹீரோ வந்துட்டு யோசிக்கிறாரு, எனக்கு ஏன் இது வந்து சரியாக படல, இவனுக்கு வந்து இவனோட இஷ்டப்படி தான் வந்துக்கிறானுங்க, இவனுக்கு வந்து இந்த ஹோலி நைட் கில்டுக்கு கீழே வரல, இவனுக்கு வந்து இவனுங்களோட இஷ்டப்படியே தான் வந்து எனக்கு பிடிக்க வந்திருக்கானுங்க, ஆனால் இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இவனுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து செயல்பட மாட்டானுங்களே, ஒருவேளை வந்து இவனுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையா என்னவா இருந்தால் என்ன, இப்போ இவனுக்கு வேறு தனியாக வந்துக்கிறான்னா அந்த ஹோலி நைட் கில்டு வேறு தனியாக வந்துருக்கானுங்க, நான் அவனுக்கு பிடிச்சி என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்துக்கிறேன், ஃபஸ்ட்டு நான் இவனுக்காக தான் முடிஞ்சுது, இப்போ நான் வந்து இப்போ அவனுக்காக வெயிட் பண்ணணும், அவனுக்கு வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இவங்களோட கம்பேர் பண்ணுவாங்க, அதனால் கொஞ்சம் யோசிச்சு தான் நான் வந்து எதுவாக இருந்தாலும் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பாரு கைஸ். அப்படி திங்க் பண்ணிவிட்டு இப்போ சீனம் கட்டி அங்கே நைட் டைம் ஆகுது, ஒரு மாதிரி கேம்ப் மாதிரி போட்டு எல்லா பிளேயர்ஸுமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் நினச்ச மாதிரியே தான் இங்கே வந்து 3000 மான்ஸ்டர்ஸை வந்து கொல்றது ஈஸி தான், ஆனால் வந்து அந்தளவுக்கு வந்து இங்கே எந்த உயிரிழப்பும் வந்து ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ சீனம் கட் பண்ணி அந்த ஹோலி நைட் கில்டு அவனுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறானுங்க. சார் என்ன சார் இந்த மாதிரி வந்து நம்ம அந்த ஸ்கல் கில்டையும் பார்க்கல, அப்புறம் அந்த கிம்மியும் பார்க்கல, ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரில அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு எது எப்படியோ இன்னும் ஒரு சில நாட்கள்லாம் வந்து இந்த டஞ்சனை வந்து எல்லா பிளேயருமே கிளியர் பண்ணிடுவாங்க, ஆனால் நம்ம வந்த விஷயத்தை வந்து இன்னுமே நம்ம பார்க்க கிடையாது, நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த கிம் அவன் எங்கே இருக்கான் அவன் முதல்ல கண்டுபிடிக்கணும், அவன் தொடர்ந்து இங்கே போய் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டான், எது எப்படியோ நம்ம ஃபஸ்ட்டு நாளைக்கு விடிஞ்சோடனே வந்து அவனை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிற வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து ஹீரோ தேடுறதுக்கு வந்து மார்னிங் டைம் வந்து ஹீரோவை துரத்தி போயிட்டுருப்பாங்க, எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ரவுண்ட் டேபிள் இருப்பான் அந்த ஜெயின்ட், அவன் சொல்லிகிட்டே தான் போயிட்டுருப்பான், டேய் எதுக்கு தயாராக இருங்கடா, அந்த கிம் வந்து அவன் சரி கிடையாது, அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கல் கில்டு அவங்களும் வந்து நம்ம அசால்ட்டாக எடுத்துக்கக்கூடாது, அவனுக்கு வந்து எப்போ வேணாலும் நம்ம பார்க்கலாம், எதுக்கும் ரெடியாக இருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து சில அம்புகள் வந்து இவங்களை நோக்கி வரும். இவனை வந்து ஈஸியாக தடுத்துருவானுங்க. தடுத்துட்டு ஓ இந்த மாதிரி ட்ரிக்ஸு இதெல்லாம் எங்ககிட்ட யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோ வந்து இருப்பார் கைஸ். அப்புறம் சுற்றி பார்த்தா எல்லா இடத்துலையும் வந்து ஸ்கெல்டன் தான் வந்துட்டு இருக்கும். இந்த ஜெயிண்ட் இருந்துட்டு, டேய் கிம் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னோட ஆள்களில் வந்து யாரோ நெக்ராமென்சர் இருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனால் அந்த நெக்ராமென்சர் வச்சு இந்த வெறும் இந்த எலும்புல வச்சு எங்களை தடுக்க போறியா அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து அவன் சொல்லிட்டு இருக்க, ஹீரோ வந்து அவர் அந்த ஸ்கெல்டனை பார்த்தே நின்றுட்டு இருப்பார் கைஸ். அதாவது ஸ்கெல்டனை பக்கத்தாடியே வந்து நின்றுட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அந்த ஜெயிண்ட் வந்துட்டு, சரி கிம் நீ வந்து இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக இருக்கீங்கன்னா உன் அதை வந்து நான் உடைக்க விரும்பலை, சீக்கிரமாக அந்த எலும்பில் அனுப்பிச்சி விடுன்னு சொல்லும்போது அந்த ரெண்டு எலும்பே வந்து அட்டாக் பண்ண போகும். இவர் வந்துட்டு வா உங்களோட ரெண்டு கதையுமே முடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கரெக்டாக அந்த எலும்பு வரும்போது ஒரு ஸ்வாடை ஸ்விங் பண்ணுற சமயத்தில் வந்து அது ரெண்டுமே எஸ்கேப் போயிடும். இவன் வந்துட்டு என்னது இது எப்படி இதை வந்து டாஜ் பண்ணுச்சு, எல்லா ஸ்கெல்டனுமே வந்து இப்படி கிடையாது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த ஸ்கெல்டன் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஜெயிண்ட் நினச்சிருப்பாங்க. அதே சமயத்தில் அது வந்து அவனை தாண்டி அங்கே அவனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த காம்ரேட்ஸ் வந்து அட்டாக் பண்ண போயிட்டுருக்கும். ஹீரோ வந்து அதே சமயத்தில் வந்து டக்குன்னு அந்த ஒரு ஃப்ளாஷ்லேயே வந்து அவன் பக்கத்துல இருந்துருவார். வந்து அட்டாக் பண்ணுற சமயத்தில் வந்து இந்த ஜெயிண்ட் வந்து தடுத்துடும். அது எப்படியோ தடுத்துட்டு நீ வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிற என்னை பார்த்து, நான் வந்து ரவுண்ட் டேபிள் வந்து அதில் எனக்கும் ஒரு சீட் இருக்குன்னா என்னை வந்து நீ அவ்வளோ வீக்காக நினச்சிட்டு இருக்கியா என்ன கிம், உன்னோட எந்த ட்ரிக்ஸுமே வந்து என்கிட்ட யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ இருந்துட்டு நான் நினச்சேன் இவனுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் இவனுக்கு வந்து நான் நினச்சதோடய ரியாக்ஷன் ஸ்பீடும் ரிஃப்ளெக்ஷனும் வந்து இவனுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. எது எப்படியோ இன்றைக்கி இவன் கதையை முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அங்கே சொல்லிட்டு நினச்சிட்டு இப்போ ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பார் கைஸ். அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து ரெண்டு பேர்த்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வருது, இந்த மாதிரி உங்களோட ரெண்டு ஃபைட்டுமே வந்து கடவுள்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஜெயிண்ட் வந்துட்டு நினைக்கிறான், ஏ கிம் இது வந்து வாய்ப்பே இல்லையே, ஒரு கடவுள் வந்து இந்த மாதிரி ஃபைட்டு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்கன்னா அவங்களோட ஆப்ரண்ட் அவங்க பார்க்குற எல்லாருமே வந்து ஒரு மாதிரி டேலண்டடாக இருக்கணும், அப்போ நீ டேலண்ட்டு தான் நினைக்கிறேன், நான் வந்து உன்னை இது வரைக்கும் அசால்ட்டாக தான் நினச்சிட்டு இருந்தேன், சரி வா நம்ம வந்து ஃபைட் பண்ணி உன்னை கொன்னுட்டு அது மட்டும் இல்லாமல் அதில் கிடைக்கிற கிஃப்ட்டு வந்து எனக்கு கிடைக்கணும், அது ரொம்ப ரேராக இருக்கும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் வந்து ஃபைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ சீனங்கட்டை கேட்டுக்கு வெளியில் காட்டுறாங்க. அந்த மொட்டையும் அந்த ஜின்னா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஜின்னா இருந்துட்டு அந்த மொட்டையங்கிட்ட போயிட்டு, ஏய் நீங்கள் வந்து ஹீரோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, நான் அவனை பற்றி என்ன நினைக்கிறியோ இல்லையோ, இப்போ மாட்டு தீனி தின்னுட்டு இருக்கிறியா மாடு, இத்தனை நேரத்தை தின்னின்னா எப்படா வயித்துல போய் செமிக்கும், இத்தனை நேரத்தை தின்னுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு, சார் நீங்கள் சாப்பாட்டை பற்றி பேசாதீங்க சார், சரி சார் விடுங்க நான் இனிமேல் இதை சாப்பிடல அப்படின்னு சொல்லும்போது 5 பாக்ஸை முடிச்சு போட்டு பேசுகிற பேச்சாடா இது, சரி சொல்லு என்னமோ ஹீரோவை பற்றி சொல்ல வந்தியா, அந்த கிம்மை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ கேட்குறீங்களா, சரி சரி நான் சொல்கிற கேளுங்க, அந்த கிம் இருக்கானே அவன் வந்து ரொம்ப கன்னிங்கானவன். அதுக்கு அந்த மொட்டையை வந்துட்டு கன்னிங்கா எதில் சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, அந்த கிம் அவன் வந்து எப்பவுமே அவன் தோக்கிற ஃபைட்டில் வந்து அவன் எப்போவுமே வந்து சண்டை கட்ட போனான், சண்டை கட்ட மாட்டான், அவன் வந்து தோக்குறன்னு தெரிஞ்சால் அந்த ஃபைட்டில் வந்து எப்பவுமே அவன் வந்து சண்டை கட்ட மாட்டான், அவன் வந்து சண்டை கட்டுறான்னா வந்து அவன் வந்து கண்டிப்பாக அதில் ஜெயிப்பான்னு தெரிஞ்சால் தான் அவன் சண்டையிலேயே இறங்குவான், அந்தளவுக்கு ஒரு கன்னிங் தான் அவன். அது மட்டும் இல்லாமல் அவன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் சுப்பீரியராகவும் இருக்கும்னு சொல்லிகிட்டு இருக்க சீனாங்கிட்ட ஹீரோ கிட்ட போகுது கைஸ். ஹீரோ வந்து அந்த ஸ்கெல்டன் மாதிரியே வந்து எக்கச்சக்கமாக சமன் பண்ணிடுவார். இவன் வந்துட்டு என்ன சொல்கிற, இத்தனையான ஸ்கெல்டன் உன்னால் சமன் பண்ண முடியுமா? அதான் அந்த ஜெயிண்ட் என்ன நினச்சிருக்காங்கன்னா ஹீரோ சமன் பண்ணுறான்னு நினச்சிட்டு இருக்குல்ல, ஹீரோவை கூட்டிகிட்டு வந்த பார்ட்டிஸ்லேருந்து யாரோ கிட்ட வந்து இந்த நெக்ரோமான்சர் ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பான். நினச்சிட்டு இந்த ஸ்கெல்டன்ஸும் ரொம்ப ஃபிஷ்ஷியாக இருக்குது, இது வந்து ஹை லெவல் பிளேயர் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் கொடுப்பாங்க அது மாதிரி இது மூவ் பண்ணிட்டு அடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க அந்த ஜெயிண்ட் இருந்துட்டு, டேய் நீ என்னடா பண்ணிகிட்டு இருக்க, நீ வந்து தொடர் அடிக்கி பையன் மாதிரி அந்த எலும்புக்கு பின்னாடி பதுங்காமல் இருந்து எங்கிட்ட வந்து டேரெக்டாக சண்டை கட்டுறா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோ வந்துட்டு, ஓ இங்கே பார்த்தியா நாய் குலைக்குது, டேய் நாயே நீ முதல்ல வாடா சண்டை கட்டுறதுக்கு, நீ இப்படின்னு சொல்லப்போனால் நாயும் கூட கிடையாது, ஒரு சின்ன நாய் குட்டி தான் நீ அப்படின்னு சொல்லும்போது அவன் அந்த ஹீரோ பண்ணுற அந்த கலாயில் வந்து டென்ஷன் ஆகிட்டு அவனுக்கு கொடுக்கப்பட்ட யூனிக்யூ ஐட்டம் வந்து ஆக்டிவேட் பண்ணுறான். ஹீரோ வந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறார், இந்த மாதிரி ரவுண்ட் டேபிள் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு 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 ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு லெஜெண்டரி ஐட்டம் இருக்கும். இவன் யூஸ் பண்ணுறது வந்து சன்ஃப்ளவர் நெக்லஸ். இதுக்கு வந்து இருக்கிற பவர்னு என்னென்னா இருக்கிற எல்லா ஸ்டேட்டஸையுமே வந்து பூஸ்ட் பண்ணி விட்ரும். ஆனால் இந்த மாட்டுப்பையை வந்து இப்போ இது யூஸ் பண்ண நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க எல்லா ஸ்கெல்டனுமே வந்து அட்டாக் பண்ண போகும். இவன் வந்துட்டு வாங்கடா ஸ்கெல்டன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து அடித்து நொறுக்கிடுவாங்க கைஸ். அதுக்கப்புறம் இப்போ ஹீரோ பக்கத்தடி இருக்கிற சமன் பண்ண நியூ ஸ்கெல்டன்லாம் அவன் அட்டாக் பண்ண வரும்போது இவன் வந்துட்டு வா உங்களை ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அட்டாக் பண்ண இவனை அட்டாக் பண்ணாமல் பின்னாடி போயிடும். இவன் வந்துட்டு என்னடா இது இது என்ற பின்னாடி வரலையே அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாமே போய் இப்போ அந்த அவன் கூட வந்த காம்ரேட்ஸ் வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும். ஹீரோ வந்துட்டு டேய் மாட்டு பயலை, நீ என் கூட சண்டை கட்டணுமா என்ன, என்னை கொல்லணுன்ட்டு தானே வந்த, உன்னோட கடவுள்கள் வந்து என்னை கொல்லணுமா வந்து உனக்கு கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா, சரி வாடா வந்து என்னை பிடிச்சி கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஓடி போவார். இவன் வந்துட்டு டேய் ஓடி போகிறான்டா, அவன் ஓடி போகிறான், நான் போய் அவனை தேடி பிடிச்சி ஏதாவது பண்ணுறேன், நீங்கள் இப்போதைக்கு அந்த ஸ்கெல்டன் எல்லாருமே வந்து தேடி கண்டுபிடிங்க. ஏன்னா இவன் அந்த லெஜண்டரி ஐட்டம் மாதிரி ஆக்டிவேட் பண்ணோன்னே வந்து ஹீரோவும் சரி அந்த எலும்பும் சரி எல்லாருமே வந்து தெரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு ஹீரோவை தேடி போயிட்டுருப்பான். இந்த காம்ரேட்ஸ் எல்லாருமே வந்து அந்த ஸ்கெல்டனை வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து அந்த ஸ்கெல்டன் தேடி போயிட்டுருப்பாங்க. அப்படி அவன் பின்னாடி துரத்திட்டு போகும்போது ஹீரோ வந்துட்டு இந்த மாட்டு பயலுக்கு மாட்டு மூளை தான், அவனுக்கு வந்து ஒரு லெஜண்டரியான ஐட்டம் கூட எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரில, இவங்ககிட்ட கிடச்சது வந்து குரங்கு கையில் பூ மாலை மாதிரி தான் சொல்லிட்டு ஹீரோ ஓடிட்டு இருக்கும்போது அவன் வந்து அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி பக்கத்தாடி வந்துடுவான். அந்த ஐட்டம் வந்து எல்லாத்தையுமே பூஸ்ட் பண்ணி விட்ரும். ஸ்பீடு, ஸ்டாமினா, ஸ்ட்ரென்த்து, எஜிலிட்டி எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணி ஹீரோ பக்கத்துலேருந்து வெட்ட போகிற சமயத்துலேருந்து ஹீரோ வந்துட்டு ஓ ஓ வந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு உன் சாவு என் கையில் தானே வெட்டும் போது ஹீரோ வந்து எஸ்கேப் போயிடுவார் கைஸ். அப்படி எஸ்கேப் ஆகிட்டு அவர் பின்னாடி அப்படியே அவர் வேகமாக போயிட்டு இருக்கும்போது பின்னாடி போய் ஒளிஞ்சிருவார். ஒளிஞ்சதுக்கப்புறம் டேய் நீ எங்கடா போகிற, உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் ஸ்பீடாக போக அப்போது ஹீரோ வந்து அந்த காப்ஸ் எக்ஸ்ப்ளோடுங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணி அந்த பொணங்களை வந்து வெடிக்க வைப்பார். இந்த மாதிரி ஹீரோ நிறைய ட்ராப்ஸ் வந்து அங்கே செட் பண்ணி வச்சுட்ருக்க இவன் வந்துட்டு அந்த வெடியில் மாட்டிட்டு டேய் நீ ஏன்டா இந்த மாதிரி கவர்ட் மாதிரி போய் ஒளிஞ்சிட்ருக்க, வெளியில் வந்து என்னை ஃபேஸ் பண்ணுறான்னு சொல்லும்போது ஹீரோ வந்து மரத்துக்கு முன்னாடி நின்னுட்டு ஓ உண்மைதான் பரவாயில்லையே உன் மாட்டு உடம்பு வச்சு தப்பிச்சிட்டே என்ன, சரி வாடா வந்து என்னை புடி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திரும்ப ஓட ஆரம்பிச்சார். இவன் வந்துட்டு நீ மட்டும் என் கையில் மாட்டுடி, உன்னை கொடூரமாக நான் சாகடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டு இருக்க. அந்த எக்ஸ்ப்ளோஷன் பார்த்து இந்த காம்ரேட்ஸ் வந்துட்டு ஏய் என்னப்பா இப்படி வெடித்து செதறுதா அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிற எல்லாம் வந்துட்டு டேய் விட்றா, இதுக்கெல்லாம் வந்து நம்ம தலைவர் வந்து இறக்க மாட்டார், நம்ம வந்து இந்த ஸ்கெல்டன் வந்து முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அம்பு வந்து இறங்குது. அது இறங்கும்போதே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் இந்த மாதிரி பாய்சன் பிளட்டில் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் வந்துட்டு இந்த ஸ்கெல்டன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு பேக்கப் மாதிரி நம்ம வந்து மோட்டியில் போய் அட்டாக் பண்ணக்கூடாது, இது எல்லாத்துக்குமே வந்து ஸ்கில்ஸ் இருக்குது. முதல்ல இந்த எலும்பு கதையை முடிக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு எல்லாருமே வந்து அந்த எலும்பு கூட சண்டை கட்டிகிட்டு இருக்க. இப்போ திரும்ப வந்துட்டு வேகமாக போயிட்டுருப்பான். டேய் நில்றா கிம், உங்கள்கிட்ட டேரெக்டாக வந்து வீர மாதிரி எங்கிட்ட சண்டை போடு, ஏன் கோலம் மாறி போய் இப்படி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவன் ஓடி வந்துட்டு இருக்கும்போதே தெரியாமல் ஹீரோ செட் பண்ண ட்ராப்பில் வந்து கீழே வந்துடுவாங்க. ஹீரோ வந்து ஒரு குழி வெட்டி வச்சிருப்பார். அந்த குழிக்குள்ளே வந்து நிறைய பணங்கள் இருக்கும். ஹீரோ வந்துட்டு அது அந்த காப்ஸ் எக்ஸ்ப்ளோர்டு வச்சு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண வைப்பாரு. எல்லாம் வெடிச்சு சதறும். இவனுக்கு வந்து சரியான டேமேஜ் விழுந்துடும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அவனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எலும்பு கூட சண்டை கட்டிகிட்டு இருக்க. இப்போ இவனும் வந்து சிக்கிக்கிட்டான் ஹீரோ கிட்ட. சிக்கிக்கிட்டே வந்து டேய் என்னடா பண்ணி வச்சுருக்க இப்படி, நான் வந்து உன்னை என்னமோ நினச்சேன், நீ வந்து டேரெக்டாக சண்டை கட்டாம இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி என்னை வந்து இப்படி டேமேஜ் பண்ணிக்கிட்டியாடா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஆமாண்டா மாடு, யாருக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்குதோ அவங்ககிட்ட வந்து பிரெயினை தான் யூஸ் பண்ணணும், உனக்கு வந்து உடம்புல இருக்கிற ஸ்ட்ரென்த்து மட்டும் தான் நீ வச்சு பண்ணிகிட்ருக்க, உனக்கு வந்து மூளை யூஸ் பண்ண மாட்டேங்கிற நீ. இந்த மாதிரி இருக்கிற ஒருத்தனை வந்து டேட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து அந்தளவுக்கு வந்து இல்லீகல், அதாவது ஆப்போசிட் கிடையாது. இதை வந்து நான் பண்ணுறது வந்து ஒரு நியாயம்தான். இது இப்படியும் பார்த்தீங்கன்னா உன்னோட காம்ரேட்ஸ் வந்து கொல்றது வந்து அவங்க கிடையாது, நீயே தான் உன்னோட காம்ரேட்ஸ் வந்து கொல்ல விட்டுட்டு வந்துட்ட. நீ அவனுக்கு கூட வந்து சண்டை போட்டுருந்தீங்கன்னா இந்தளவுக்கு வந்து நின்றுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்துட்டு திங்க் பண்ணிவிட்டு இந்த நாய் ஏன் அந்த நாய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், என்னோடய பாஸ்ட்டில் வந்து ஒருத்தர் இருந்தான், இந்த மாதிரி நான் வந்து டஞ்சனை கிளியர் பண்ணிட்டு வரும்போது நான் அப்படி தான் வந்தேன், மற்றவங்க எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என் மேலே தான் குறை சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து டென்ஷனில் இருந்துட்டு டேய் நான் ஒன்றும் அவனுக்கு கொலை பண்ணல, அவனுக்கு வீக்காக இருந்தானே அதனால் அவனுக்கு செத்து போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ரவுண்ட் டேபிள் இன்னொருத்தர் இருப்பான், அவன் வந்து இருந்துட்டு இல்லைடா தடி மாட்டி நீ தான் வந்து அவனை கொன்றுருக்க, உன்னால் பார்த்துக்க கூட முடியல, நீ எதுக்கு அவனுக்கு கூட்டிகிட்டு போகிற ஃபஸ்ட்டு, நீ ரொம்ப வேஸ்ட் தான்டா, உனக்கு வந்து உன்னோட காம்ரேட்ஸும் கூட பார்த்துக்க தெரியாத முட்டாள்றா அப்படின்னு சொல்லி இவனுக்கு ரெண்டு பேருமே சண்டை கட்டிகிட்டு இருக்க. இவன் வந்துட்டு இப்போ ஹீரோ கிட்ட காட்டுறாங்க, அதாவது இப்போ ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவான். இவன் வந்துட்டு அந்த நாயாக இருந்தாலும் சரி இந்த கிம்மாக இருந்தாலும் சரி இவனுக்கு ரெண்டுத்தோட கதையை வந்து என் கையால் தான் நான் முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி சொல்கிறதோட இதோடய வந்து இந்த சீன் இந்த பார்ட் முடியுது guys. Well guys, like and share subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெல் கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.